வணக்கம், நான் உங்க பிரீத்தி ஸ்ரீனிவாசன், சோல்ஃப்ரீ திருவண்ணாமலையிலேருந்து. நிறைய பேர் என்ன ரெண்டு கேள்வி எப்பவுமே கேட்குறாங்க. ஒன்று, உங்க வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன? அந்த குறிக்கோள் வந்து எனக்கு எப்பவுமே நான் என் நான் எனக்காக எந்துன்னு வாழாம ஒரு பிறர்க்காக என்னோட சுய ப்ராஃபிட், எனக்கு இதுல என்ன இருக்குன்னு பார்க்காத வாழறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு ஒரு மோட்சம் கிடைச்சிடணும், அந்த மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை தான் தேர்ந்தெடுக்கணும்னு நினைச்சேன். அதுதான் கடவுள் எனக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ என்னோட நிஜமா என்னோட ஆழ் மனசோட ஆசை என்னவோ அதுதான் கடவுள் எனக்கு கொடுத்துருக்காரு நிறைவேற்றுறதுக்கு நான் நினைச்சிட்டு இருக்கேன். சோல் ஃப்ரீ மூலியமா இத்தனை பேருக்கு ஹெல்ப் பண்ண முடியறது என்னோட ரொம்ப சந்தோஷமான ஒரு ஆக்சுவல் கோலோட ஃபுல்ஃபில்மெண்ட். ஸோ இன்னொரு கேள்வி என்ன எப்பவும் கேட்கறது, உன்னை இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்றவா கிட்ட நீ என்ன சொல்வ அப்படின்னு. I would say thank you, because நான் வந்து எப்பவுமே என்ன ஒரு இன்ஸ்பிரேஷன்னு நான் நினைக்கல. என் வாழ்க்கைய நான் ஏதோ ரொம்ப குறையோட நிறையோட எப்படியோ முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக வாழணும்னு வாழ்ந்துட்டு இருக்கேன். பட் என்னோட தாட் என்னன்னா, நான் ஒரு டியூப்லைட் மாதிரி கடவுளோட க கருவியில ஒரு டியூப்லைட், ஒரு லைட்டு கொடுக்கறது, நல்லது பண்ணணும், சந்தோஷம் கொடுக்கணும், அன்பு கொடுக்கணுன்ற ஒரு வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அதுலேருந்து நம்ம நல்லதை எடுத்துக்கிறோம். அந்த லைட் மூலியமா ஒரு குழந்தை போய் படிக்கிறது அப்படின்னா அந்த குழந்தைக்கு தான் அது போய் சேருமே தவிர லைட்டுக்கு போய் சேராது இல்லையா? ஸோ அந்த இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கிறாங்க என்னோட வாழ்க்கையிலேருந்தோ என்னோட வாழ் வார்த்தைகள்லேருந்தோ அவங்க இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கிறாங்கன்னா அவங்க எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க that I am serving a higher purpose. எனக்காக நான் வாழ்வது வாழறதை விட அவங்க என்கிட்டேருந்து ஏதோ ஒரு நல்லது எடுத்துக்கிறாங்கன்னா நான் கடவுளுக்கு நான் பண்ணக்கூடிய கைங்கரியத்தை அவங்க எனக்கு பண்றதுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னு நான் நினச்சிக்கிறேன். ஸோ அதுதான் என்னோட பதில்.